இதனால்தான் எல்லோர் வீட்டிலும் மயிலிறகு வைத்திருக்கிறார்களோ? இது தெரியாமல் போயிடுச்சே. ஒரு சில வீடுகளில் அலமாரி மேலோ பூஜை அறையிலோ அல்லது வாசல் அருகிலோ ஒரு அழகான நீளமான மயிலிறகு அசைந்து கொண்டிருப்பதை பார்த்திருப்போம். அது வெறும் அலங்காரத்திற்காகவா என்றால் அதுதான் இல்லை. அது வீட்டுக்குள் ஒரு அமைதியான மாற்றத்தையே கொண்டு வருமா? அதை பற்றிய சுவாரஸ்யமான செய்திகளை இங்கே பார்க்கலாம். மயிலிறகு வீட்டில் வைத்தால் முதலில் ஏற்படுவது மனநிலையில் வரும் ஒரு மாற்றம். வீட்டுக்குள் எப்போதும் ஒரு சாந்தமான சூழல் நிலைத்திருக்க தொடங்கும். தேவையில்லாத கோபம், சண்டை, மன அழுத்தம் ஆகியவை மெதுவாக குறைய தொடங்கும். குறிப்பாக பூஜை அறையில் மயில் இறகை வைத்தால் மனம் நிலையாகவும் கவனம் தெளிவாகவும் இருக்க உதவும் என்பதையும் பலர் அனுபவமாக சொல்கிறார்கள். இதன் அடுத்த முக்கியமான நன்மை வீட்டின் பண ஓட்டத்தில் வரும் மாறுதல். மயில் இறகு நல்ல சக்தியை ஈர்க்கும் ஒரு இயற்கை பொருளாக பார்க்கப்படுகிறது. வீட்டுக்குள் இருக்கும் நிதி சம்பந்தமான தடைகள், வேலைவாய்ப்பில் வரும் சிக்கல்கள், தாமதமாகும் பண வரவுகள் போன்றவை மெதுவாக சரியாக ஆரம்பிக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் இதை எப்படி வைத்திருக்கிறோம் என்பதும் மிகவும் முக்கியமானது. மயில் இறகை எங்கும் தூக்கி போடுவது போல வைக்கக்கூடாது. தூசி படிந்த இடம், காலடி படும் இடம், கழிவறை அருகில் போன்ற இடங்களில் வைக்காமல் சுத்தமான உயரமான இடத்தில் வைக்க வேண்டும். பூஜை அறை, வாசல் அருகிலான அலமாரி மேல், ஹால் ரூமில் மேல் பகுதி அலமாரி போன்ற இடங்கள் மிகவும் உகந்தவை. இதை வைத்தால் தீமை வருமா என்ற கேள்வி பலருக்கும் வரும். உண்மையில் முறையில்லாமல் அவமரியாதையாக உடைந்த அல்லது கிழிந்த மயில் இறகை வைத்தால் மட்டும் மனதில் எதிர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அதனால் எப்போதும் சுத்தமாகவும் அழகாகவும் முழுமையான இறகையே பயன்படுத்துவது அவசியம். ஒரு சிறிய இயற்கை பரிசு போல தோன்றும் இந்த மயில் இறகு வீட்டுக்குள் அமைதி, மன நிம்மதி, பண ஓட்டம், குடும்ப ஒற்றுமை ஆகியவற்றை மெதுவாக கொண்டு வரக்கூடிய ஒரு அமைதியான சக்தி என்றே சொல்லலாம். அலங்காரம் போல வைத்தாலும் அதன் பின்னால் இருக்கும் இந்த நம்பிக்கையை தெரிந்து கொண்டால் அது உங்கள் வீட்டுக்குள் ஒரு நல்ல மாற்றத்தை ஆரம்பிக்கக்கூடும்.